அனைவருக்கும் வணக்கம்ங்க. 5/12/2025 மதியம் 2:30 விற்பனை பதிவில் 7 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரி, சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்சில் மேப்லையும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடுங்க. ஒவ்வொரு பதிவும் முழுமையாக பாருங்கள். பதிவுக்கான விளக்கத்தை முழுமையாக கேளுங்க. பிடிச்சிருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க, அட்வான்ஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு பின்னாடி அழைக்கக்கூடிய நண்பர்கள் யார் அழைச்சாலும் நம்ம வந்து அட்வான்ஸ் ஆயிடுச்சுனாலே இந்த மாடு விற்பனை ஆயிடுச்சுன்னு தான் சொல்கிறோங்க. அதனால் அட்வான்ஸ் பண்ணும்போது நல்லா தெளிவாக கேட்டுட்டு பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணதுக்கப்புறம் வேண்டானாலும் அதிகபட்சம் அரை மணி நேரம் நீங்கள் கால் பண்ணி சொல்லி உங்கள் அட்வான்ஸை திரும்பவும் வாங்கிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவை பார்க்குறதுங்க. 7 மாதங்களான நல்ல ஒரு குவாலிட்டியான நல்ல திமிழமைப்பில் இருக்கக்கூடிய காங்கேயம் மயிலை கிடாரி கண்ணுங்க. நல்ல திமிழமைப்புங்க. தாய்மார் நல்ல கறவை திறன் இருக்கக்கூடிய மாடுங்க. தொப்புல இருக்கும் தாடை அளவான தாடைங்க. கொம்பு ரெண்டும் பயிர் கொம்புங்க. கூர்வாரான கிடாரி கன்று. விற்பனை விலை 19,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. 7 மாதங்கள் வயது, தாய் மாடு, தெளிவான மாடு, நல்ல காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணி பிறந்த ஒரு கிடாரி கன்று. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. விலை 19,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். 4 கால் கருப்பு தெளிவாக இருக்குதுங்க. தொப்புள் இறக்கம் இருக்குதுங்க. தொப்புள் கொஞ்சம் இறக்கம் இருந்தாலே நாளைக்கு தலையீத்தில் மடி விடும்போது நல்ல படர் மடியாக விடுங்க. கால்நடை தீவனங்கள் விற்பனை பண்ணுறோம். 2 விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம்ங்க, ஒன்று வந்து ஈரப்பதமிக்க தீவனம்ங்க, இன்னொன்று வந்து ட்ரை தீவனம்ங்க. இரண்டுமே 45 கிலோ பேக்கிங்கில் வருதுங்க. நம்ம ஊரில் இருந்து சுற்றளவு 100 to 150 kilometre வரைக்கும் டெலிவரி வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோங்க. உங்களுக்கு கால்நடை தீவனங்கள் தேவைப்படுதுன்னா டிஸ்பிளேல கீழே இருக்க நம்பருக்கு எப்போ வேணாலும் தொடர்பு கொள்ளலாமுங்க. ஒவ்வொரு மூட்டை சாம்பிள் எடுத்து பார்க்கலாம். திருப்தியாக இருந்ததுன்னா ரெகுலராகவே நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டம், சேலம் மாவட்டத்தினுடைய சில பகுதிகள் வரைக்கும் நம்மளுடைய வாகனம் ரெகுலராகவே டெலிவரிக்காக வந்துட்டு இருக்குதுங்க. 10 நாளுக்கு ஒரு டெலிவரிங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஈரப்பதமிக்க தீவனம் 570 ரூபாய்க்கு டெலிவரிங்க. 30 நாள் கிடாது. ட்ரை தீவனம் 1120 ரூபாய்க்கு டெலிவரிங்க. 90 நாள் கிடாதுங்க. இது ரெண்டையும் சேர்த்து பயன்படுத்தி பார்க்கலாம். நல்ல பயனாக மாடுகளுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க கறவையில். அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. 4 பல்லுங்க, முதல் ஈத்துங்க, நீலி ரவி எருமை கிடாரிங்க. நல்ல பெருவெட்டான கிடாரிங்க, நல்ல பிரீடு குவாலிட்டிங்க. 4 கால் வெள்ளைங்க, நெத்தி சுட்டி, வால் வந்து பார்த்திங்கன்னா பூவாலுங்க. 4 பல்லு, தலையீத்து, நல்ல ஹெவி சைஸில் இருக்கிற நீலி ரவி எருமை கிடாரிங்க. உங்களுக்கு தேவைப்படுதுன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. வட இந்திய சினை ஊசி போட்டிருக்கிறாங்க. போட்டு ஒரு 50 நாள் இருக்குங்க. இன்னும் சினை உறுதி ஆகலை. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 39,000 ரூபாய்ங்க. சந்தை மதிப்பாகவே இந்த விலைக்கு விற்பனை ஆகுங்க. அந்தளவுக்கு நல்ல பெருவெட்டான எருமை கிடாரி. 4 பல்லு, முதல் ஈத்து, நீலி ரவி எருமை கிடாரிங்க. நீலி ரவிங்கிறது வட இந்திய எருமை இனம்ங்க. நீங்கள் கூகுளில் நீலி ரவின்னு போட்டிங்கனாலே அதனுடைய புகைப்படங்கள் வருங்க. அதனுடைய அடையாள குறிப்பு வந்து நெத்தி சுட்டி இருக்குங்க. 4 கால்லையும் வெள்ளை இருக்கும். வால் வந்து பூவாலாக இருக்குங்க. சுருள் கொம்பில் அமையுங்க. தெளிவான கிடாரி, நல்ல ஹெவி சைஸில் இருக்குதுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். விலை 39,000 ரூபாய்ங்க. பல்லு 4 பல்லுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க 5/12/25 ஒரு மயிலை காளை கன்று பார்க்க போகிறோங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா 3 மாதம் முடிஞ்சிருச்சுங்க. பால் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. நீங்கள் கலப்பின மாடு வச்சுருந்து கண்ணுக்கு எது மோச்சிட்டு பார்த்து பால் ஊட்டுதுன்னா ஊட்ட வைக்கலாம். இல்லைன்னா நார்மலான தவிடு வச்சாலே போதுங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு காங்கேயம் மயிலை காளைக்கன்று தேவைப்பட்டதுன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். 3 மாதங்களான காங்கேயம் மயிலை காளை கன்று விற்பனை விலை 8,000 ரூபாய்ங்க. ரொம்ப லோ பட்ஜெட் கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லைங்க. கொஞ்சம் வாடலுங்கிறத தவிர்த்து எந்த குறையும் கிடையாதுங்க. கால்நடை மருத்துவர் வர சொல்லி தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய ஐவர்மெக்டின் ஸ்கின் இன்ஜெக்ஷன் நம்ம போட்டிருக்கிறோங்க. அதனால் மீண்டும் வந்து ஸ்கின் இன்ஜெக்ஷன் வந்து நீங்கள் 4 மாதம் கழித்து குடல் புழு நீக்கம் பண்ணால் போதும். கன்றினுடைய உடல் வளர்ச்சி சீராகிறது தான் அந்த குடல் புழு நீக்கம் நம்மளே பண்ணி கொடுத்து விடுறோங்க. முறையாக 2 நேரம் அடர் தீவனம் வச்சு தண்ணீர் வச்சு கண்ணு கட்டுற இடத்துல தாது உப்பு கலவை கட்டி தொங்க விட்டிங்கனாலே போதும். கன்று இளைக்காமல் தெளிவாக இருக்குங்க. விலை 8,000 ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதும் ஒரு நீலிரவி எருமை கிடாரி கன்றுங்க. இந்த கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மன்னிக்கோங்க, எருமைக்கு சுழி கிடையாது. 7 மாதமான கன்று, நீலிரவி எருமை கிடாரி கன்று. நெத்தி சுட்டி, வால் பூவால், 4 கால் வந்து வெள்ளை. மேய்ச்சலுக்கு ஏற்ற அருமையான கன்றுங்க. தவிடு தண்ணி அருமையாக குடிச்சிக்கும். குடல் புழு நீக்கமும் செஞ்சுருக்குதுங்க. காட்டில் மேய்ச்சல் இருக்குது, இல்லை ஒரு 10 கால்நடைகள் வச்சுருக்கிறீங்க, அந்த மாடுகள்லாம் நிறைய கூலங்களை கழித்து போடுது. அதை குப்பையில் கொண்டு போய் வேஸ்ட்டாக போடுறதுக்கு வெயிலில் அந்த கூலங்களை வந்து வெயிலில் 2 நாளைக்கு நல்லா உடச்சுட்டு நல்லா காய வச்சு மொறு மொறுன்னு காஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரியான கன்றுகளுக்கு போடலாம். கூலங்கள் வேஸ்ட் ஆகாது. இது அது பாட்டுக்கு ஒரு ஓரத்தில் வளர்ந்துட்டே இருக்குங்க. நிறை சனை ஆகும் பட்சத்தில் அதை விற்கணும்னு நினச்சா நமக்கு ஒரு தொகை லாபமாக கிடைக்குங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 17,000 ரூபாய். 7 மாதங்கள் வயது, நீலிரவி எருமை கிடாரி கன்றுங்க. விலை 17,000, வயது 7 மாதங்கள்ங்க. தெளிவான கன்றுங்க. குடல் புழு நீக்கம் பண்ணியாச்சு. கன்று நல்லா தெளிஞ்சு நல்லா தவிடு தண்ணி குடிச்சிட்டு அருமையாக இருக்குதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க ரொம்ப குணமாக இருக்கக்கூடிய மூன்றாவது ஈத்து ரெட் சிந்தி சினை மாடுங்க. 9 மாதம் சினைங்க. இன்னும் 10 நாள் அவங்க கன்று போட. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாமுங்க. மடி கூச்சம் கிடையாது, உடல் கூச்சம் கிடையாது. அவ்வளோ ஒரு பொறுமையான மாடுங்க. லோக்கலில் இருந்த மாடு, தெளிவாக கறந்த மாடுங்க. ரொம்ப பொறுமையாக இருக்கும். முதல் முறை வாங்குறவங்க நல்ல கறவைத்திறனோட கால் அணைக்காத வட இந்திய மாடு எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக வாங்கலாமுங்க. ஈத்து மூணாம் ஈத்து, சினை 9 மாதம், கன்று போடுறதுக்கு 10 நாள் டைம் இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பாலோட அளவீடு காலையில் 4, சாயங்காலம் 4, 8 லிட்டர் கறவை கறக்குங்க.
மாடு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ரொம்ப பொறுமையான மாடுங்க. முதல் முறை வாங்குறவங்களுக்கு நல்ல ஹெவி சைஸில் தெளிவான மாடாக எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக வாங்கலாம். விற்பனை விலை 62,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. ஈத்து மூணாம் ஈத்து, சினை 9 மாதம், கண்ணு போட 10 நாள் டைமுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு காலையில் 4, சாயங்காலம் 4 தெளிவாக கறக்குங்க. கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். விலை 62,000ங்க. அடுத்தது 2 கறவை வீடியோ பார்க்க போகிறோமுங்க. முதல்ல பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. காங்கேயமும் தார்பார்க்கரும் கிராஸ் மாடுங்க. கறவைக்கு கால் அணைச்சும் பீச்சலாம், அணைக்காமையும் பீச்சலாம். கன்று வந்து பார்த்தீங்கன்னா தார்பார்க்கர் கன்று, காலை கன்றுங்க. கண்ணுக்கு 20 நாள் ஆகுதுங்க. புது இடங்கிறதுனால ஒரு 2 நாள் அணைச்சி கறக்கிறவங்க இயல்பாக அணைக்காமே கறக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 3.5, சாயங்காலம் ஒரு 3, ஒரு 6லேருந்து 6.5 லிட்டர் பால் தெளிவாக கறக்குங்க. பூங்காம்பு நல்ல பெரும் தமுருங்க. உட்காந்தா ஒரு 3 to 4 நிமிஷத்தில் பாலை கறந்துட்டு எந்திரிச்சிக்கலாம். அந்தளவுக்கு கறவைக்கு ஒழுக்கமான மாடுங்க. மூணாவது ஈத்து காங்கேயமும் தார்பார்க்கரும் கிராஸுங்க. கன்று 20 நாள் ஆன காலை கன்றுங்க. கறவைக்கு கால் அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாமுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறக்க முடியுங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா தாலி வச்சு உங்கள் இடத்துக்கு செட் ஆகும் பட்சத்தில் காலையில் ஒரு 3.5, சாயங்காலம் ஒரு 3, ஒரு 6.5 லிட்டர் வரைக்கும் கறக்கலாம். குறைஞ்சபட்சம் ஒரு நாள் கறவை 5லேருந்து 6.5 லிட்டர் வரைக்கும் கறக்கலாமுங்க. கண்ணுக்கு நம்ம எந்த அளவுக்கு விட்றோமோ அந்த அளவுக்கு நம்ம பாலை வந்து கறந்துக்கலாமுங்க. அதாவது கண்ணுக்கு நம்ம 1/2 லிட்டர் விட்றதுனாலும் விடலாம், 1 லிட்டர் விட்றதுனாலும் விடலாம், 1.25 லிட்டர் 1.5 லிட்டர் வரைக்கும் ஊட்டுங்க கண் ஒரு வேலைக்கு. ஆனால் கன்று பால் வற்றும் போது அதனுடைய உடல் எடை, அதாவது கறி மதிப்பை பொறுத்து கன்று வந்து 10 ரூபாய்க்கு விற்கலாம், 20 ரூபாய்க்கு விற்கலாம். அது நீங்கள் முடிவு பண்ணிக்கலாமுங்க. மாடும் கன்று இன்றைய சந்தை மதிப்பில் தனிச்சு கொடுத்தா கூட 50,000 ரூபாய்க்கு கொடுக்கலாமுங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த கேள்வி எங்கிட்ட தொடர்ந்து கேட்குறாங்க. பாலை கறக்கிறவங்க இதே மாதிரி நாங்கள் மாட்டை வச்சுருக்கிறோம், கண்ணையும் டெவலப் பண்ணுறோம், மாடுங்கன்று என்ன விலைக்கு போகும் அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா இதை வந்து வீட்டுக்கு தேவையான பால் பொருளாக நம்ம குழந்தைகள் கொடுக்குற பால் விஷயமாகவும் பார்க்குறது மட்டும் இல்லாமல் நம்ம கொடுக்குற பணத்திற்கு திரும்ப என்ன மதிப்பு இருக்குது, என்ன குறையும் கூடுங்கிறத எல்லோரும் கேட்குறனால தான் நம்ம சந்தை மதிப்புங்கிறத ஒவ்வொரு வீடியோ பதிவுலையுமே தெளிவாக சொல்கிறோம். இன்றைய மதிப்புக்கு இது ரெண்டும் 50,000 ரூபாய்க்கு விற்குங்க. பால் வற்றும் பொழுது மாடை நீங்கள் சனையே பண்ணலினாலும் இன்னும் நல்லா தெளிவாக வச்சுருந்தீங்கன்னா மாடு குறைஞ்சபட்சம் 40,000 ரூபா, அதிகபட்சம் 45,000 ரூபாய்க்கு விற்கும். கண்ணை நீங்கள் 10 ரூபாயிலிருந்து 20,000 ரூபா வரைக்கும் விற்கிறது அது நம்ம வளர்ப்பில் தான் இருக்குதுங்க. தற்போதைய சூழலில் கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 57,000 ரூபாய்ங்க. பாலுக்கு ஒழுக்கமான மாடுங்க. பூங்காம்பு, ரொம்ப நேரம் கறக்கணுங்கிற அவசியம் இல்லை. 3 to 4 நிமிஷம் இருந்தால் போதும், தெளிவாக கறந்துட்டு எந்திரிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பிடிச்ச ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு அருமையான மாடு. காங்கேயமும் தார்பார்க்கரும் கிராஸுங்க. பால் நல்ல எறும்பால் கீக்கெலாம் நல்லா டைட்டாக இருக்குதுங்க. கண்ணை பார்த்தீங்கனாலே தெரியும் மாட்டில் பால் இருக்கா இல்லையான்ட்டு. 20 நாள் கண்ணு நல்ல குவாலிட்டிங்க. அவங்க வந்து ரெண்டு ரெண்டு கறந்துட்டு கண்ணுக்கு விட்டுட்டு இருந்தாங்க. கண் அந்தளவுக்கு ஊக்கமாக வந்திருக்குதுங்க. விலை 57,000 ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க இரண்டாம் ஈத்துங்க, சுருட்டை எருமைங்க. ஒரு வாரம் ஆன கிடா கண்ணோட மேல் காஃபோடு இருக்குதுங்க. நல்ல பூங்காம்புங்க. எருமை நம்மகிட்ட வந்தன்னைக்கே கண்ணு போட்டுருச்சுங்க. நம்ம வந்தன்னைக்கே வீடியோவும் போட்டிருந்தோம். வந்த 2-3 நாளைக்கு நம்ம அடர் தீவனம் பெருசாக கொடுக்கலிங்க. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் அடர் தீவனம் வந்து நம்ம கொடுக்க ஆரம்பிக்கிறோங்க. ஏன்னா புது இடம் புது சூழல், எருமைகளுக்கு வந்து மடி வீக்கம் வந்துடக்கூடாது, காம்புகள் வந்து திடீர்னு தடிச்சிக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு 5 நாள் கழிச்சு தான் கொஞ்சம் கொஞ்சமாக தவிடு வைக்கிறோங்க. தெளிவான எருமை, ரெண்டாம் நீத்து சுருட்டை எருமைங்க. கன்று வந்து கிடா கண்ணுங்க. பூங்காம்பில் கறவைக்கு ரொம்ப ஒழுக்கமாக இருக்கக்கூடிய மாடுங்க. காலையில் 4, சாயங்காலம் 3 இப்போதைக்கு வருதுங்க. இன்னொரு 10 நாள் இன்னும் நல்லா தாலி வச்சு எருமை 2 நேரம் தவிடு இங்கே வச்சு நல்லா தவிடு வச்சு ஆட்டி ஊற்றி தயார் பண்ணும்போது ஒரு 4-4 லிட்டர் வரைக்கும் கறவை கொண்டு வரலாமுங்க. எருமைகளை பொறுத்த வரைக்கும் கன்று ஈனியதுலேருந்து முழு கறவை திறன் வர்றதுக்கு ஒரு 20 நாள்லேருந்து 25 நாள் ஆகிடுங்க. இப்போதைக்கு ஒரு 7 லிட்டர் நல்லா வைக்கும் பட்சத்தில் ஒரு 8 லிட்டர் வரைக்கும் தலைச்சனிலே 8 லிட்டர் கறந்த எருமைங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தேர்வு பண்ணலாம். கன்று எருமையினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 64,000 ரூபாய்ங்க. எருமைக்கன்று எருமை வந்து எலம்பா வேணும், ரெண்டாம் நீத்தில் வேணும், பொறுமையாக இருக்கணும், ஆண்கள் பெண்கள் பிடிக்கணும், ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி இருக்கணும்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்து கறந்து பார்த்தும் வாங்கிக்கலாமுங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுறீங்க, நேரில் வந்து கறக்குறீங்க, பாலுக்கு நிற்கலினாலோ 3 லிட்டருக்கு குறைவாக பால் வந்தாலோ உங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாமுங்க. ஏன்னா ஒரு வாரமாக நம்ம தான் வந்து கன்று போட்டதுலேருந்து பக்குவம் பண்ணி தெளிவாக கறந்துட்டுருக்குறோங்க. விலை 64,000 ரூபாய்ங்க.